இப்பேற்பட்ட இந்த சிறப்பு பெற்ற இந்த துலா ராசிக்காரர்கள் சற்று வெளியில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம், இரவு வர வண்டி பயணத்தை தவிர்க்கணும். மனைவியின் உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படுத்துவதற்கு ஏதாவது அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு மாவிளக்கு போட்டு கொண்டு வருவது, மேலும் கூடுதல் அம்சமாக ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்வது, ட்ராவலிங் பண்ணும் பொழுது பயணங்கள் பண்ணும்போது பொருட்கள் களவு போகாமல் பார்த்துக்கொள்வது, கூடுதல் அம்சமாக தங்களுடைய நகை நட்டு அணிகலன்களை எதிலையும் கவனமாக வைத்துக்கொள்வது, இதெல்லாம் இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண் அவங்களுக்கு ஏற ஏறக்கூடிய பாதிப்புகளையும் மாற்றும் என்பதை உணர்க. குறிப்பாக இந்த ஆடி மாதம் விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கனகதுர்கா மாரியம்மன் படத்தை வெள்ளி செவ்வாய் நேர நாட்களில் வாங்கி வீட்டில் வைத்து பூஜை பண்ணுவது மேலும் அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடக ராசியில் மூணு கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள். ஆடி மாதம் அடுத்து நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான ராசி துலாம் ராசி. துலாம் ராசியில் சனி வக்கர பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த ஆடி மாத பலன்களை எடுக்கும் பொழுது ஆடி மூணுக்கு மேல் ஆண்களுக்கு அபிவிருத்தி யோகம், தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம், ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, ஆன்மீக சுற்றுலானால் ஏற்பட்ட விரயத்துக்கு ஒரு சுப வருவாய் தொழில் மூலியமாக ஈடுகட்டக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுடைய ஆரோக்கிய மேன்மை, மனைவியினுடைய உடல் ஆரோக்கிய மேன்மை ஆகிய அற்புதமான அமைப்பு உண்டு. தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய, புதிய நண்பர்களால் தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. பெண்களுக்கு ச பகை உணர்ச்சி மாறி கால் வலி, வயிறு சம்மந்தப்பட்ட உபாதையிலிருந்து விமோசனம் கொடுக்கிறது. குறிப்பாக பேக் பெயின்லேருந்து அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் தெரிகிறது. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்தக்கூடிய மனமாற்றம், தடுமாற்றத்தை மாறி இதை படிப்போமா வேணாமான்னு மனமாற்றம் பண்ணுறோம்ல, அதெல்லாம் மாறி படிப்பில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு இயற்கையாகவே இந்த மாதத்தில் உண்டு என்பதால் அதை அதை பயன்படுத்தி நேரங்காலம் முக்கியம் என்பதை காட்டிலையும் நேரத்துடன் உழைப்பது பல வகைகளில் வெற்றி கொடுக்கும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடியது நன்மை பயக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ், விவசாயத்துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஏற்றம் மிகுந்த மாதமாக இந்த மாதிரி இருக்குது. பொருளாதார வரவு உண்டு. கெட்டவன் கெட்டடியில் ராஜயோகம்னு சொல்கிறதுக்கு இணங்க சில கிரகங்கள் ஏற்றங்கள் மாற்றங்கள் கொடுத்தாலும் கூட அந்த ஏற்றங்களையும் மாற்றத்தையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம் துளாராசிக்கு உண்டு என்பதால் விடாமுயற்சியும் தெய்வ அனுகூலமும் எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். கலைத்துறையினர் இருப்பவர்கள் இருபதாம் தேதி முதலுக்கு மேல் பொருளாதார வரவு உண்டு, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உண்டு, இடப்பெயர்ச்சி உண்டு. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு இருபதாம் தேதி முதலுக்கு நல்ல பேரும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் சூழ்நிலையும் அமையும். மேலதிகாரிகளுடைய ஆலோசனை கேட்டு செல்வது நன்மை பயக்கும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் ஆடி இருபத்தி ரெண்டுக்கு மேல் நற்பலன்கள் குவியக்கூடிய காலகட்டம். இருபத்தி ரெண்டாம் தேதி முடிக்க எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் பொறுமை காட்பது பல வகையில் நன்மை பயக்கும் என்பதை உணரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பிரதானமாக தான தர்மங்களை கூட்டிக் கொள்வது, ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வீணாகாமல் முறையாக மதித்து வைத்துக் கொள்வது, மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது, தன் மூத்த பிள்ளைகளுக்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டம், பல பேரன் பேத்திகளுக்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் அதெல்லாம் நடைமுறைப்படுத்துவது எல்லா வகையிலையும் ஏற்றத்தையும் மகிழ்ச்சியும் ஆனந்தையும் கூட்டும் என்பதை உணரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஸோ இந்த துளாராசிக்காரர்கள் ஆடி மாதம் விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கனக துர்கா அம்மாளை வணங்குவது, கனக துர்கா அம்மாளுடைய படைய ப படத்தை வைத்து பொட்டு சந்தனம் வைத்து வணங்கி கொண்டு கொள்வது உங்களுக்கு மேலும் நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுப்பாள் கனக துர்கா மாரியம்மாள் என்பதை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் கனக க கற்க கற்பக விருட்சகம் போல் அற்புதமான ஒரு வளர்ச்சி காண்பதற்கு விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கனக துர்கா மாரியம்மன் இந்த துளாராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலையும் ஊக்கமும் ஆற்றமும் வெற்றியும் கொடுப்பாள் என்று சொல்லி இப்பேற்பட்ட இந்த சிறப்பு பெற்ற இந்த துளாராசிக்காரர்கள் சற்று வெளியில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம், இரவு வர வண்டி பயணத்தை தவிர்க்கணும். மனைவியின் உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படுத்துவதற்கு ஏதாவது அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு மாவிளக்கு போட்டு கொண்டு வருவது, மேலும் கூடுதல் அம்சமாக ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்வது, ட்ராவலிங் பண்ணும் பொழுது பயணங்கள் பண்ணும் பொழுது பொருட்கள் களவு போகாமல் பார்த்துக்கொள்வது, கூடுதல் அம்சமாக தங்களுடைய நகை நட்டு அணிகலன்களை எதிலையும் கவனமாக வைத்துக்கொள்வது, இதெல்லாம் இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண் அவங்களுக்கு ஏற ஏறக்கூடிய பாதிப்புகளையும் மாற்றும் என்பதை உணர்க. குறிப்பாக இந்த ஆடி மாதம் விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கனகதுர்கா மாரியம்மன் படத்தை வெள்ளி செவ்வாய் நேர நாட்களில் வாங்கி வீட்டில் வைத்து பூஜை பண்ணுவது மேலும் அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும்.